முக்கியமான விஷயம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைச்சேன். நான் இதுக்கு முன்னாடி நானே இந்த விஷயத்தை பத்தி பேசியிருப்பேன். பெண்களுடைய சுதந்திரத்தை பத்தி. இந்த பெண்களை கொஞ்சம் ஒழுங்கா இருக்க சொல்லணும், ஆண்கள் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, நானே சில விஷயங்களை பேசியிருக்கேன். ஆனா இப்போ நான் கொஞ்ச நாளா அப்சர்வ் பண்றேன். நிறைய நான் பொதுவாகவே வெளி இடங்களுக்கு போகிறது எங்க மக்களோட மக்களாக தான் இருக்கிறேன். நம்மளோட வேலையும் அப்படிதான். என்னுடைய அப்சர்வேஷன் இது நான் அதிகமாக உங்கள்கிட்ட பேசுகிறேன், ஆனால் வெளியில் அதிகமாக பேச மாட்டேன். நிறைய அப்சர்வ் பண்ணுவேன், என்ன நடக்குது ஏது நடக்குது, என்னுடைய கண்ணோட்டத்தில் இது சரியாக இருக்குதா இது தவறாக இருக்குதா எல்லாத்தையுமே நான் நல்லா நோட் பண்ணுவேன். சரி இல்லாமல் நான் எதையும் சொல்ல மாட்டேன். மேக்ஸிமம் நான் சரி இல்லாமல் ஏதாவது சொல்ல மாட்டேன். அட்வர்டைஸ்மெண்ட்டை எடுக்காதீங்கன்னு அதை முதல்ல சொல்லிட்டேன். அதனால தான் இன்னைக்கு எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டும் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். எந்த ப்ரொமோஷனுமே பண்ணுறதில்ல. என்னுடைய யானை கவளம்ங்கிறதே ப்ரொமோஷன் இல்லை, அது பிஸ்னஸாகவும் பண்ண முடியாது. சரி ஓகே, ஒரு பொருளில் 200 ரூபா கிடைக்கும் அவ்வளோதான். ஆனால் ஒரு பெஸ்ட்டான ஒரு நல்ல விஷயத்த கொண்டு போய் சேர்க்குறோம், ஒரு ஹெல்த்தான விஷயத்த நல்ல விஷயத்த கொண்டு போய் சேர்க்குறோம், அதில் ஒரு சந்தோஷம். மற்றபடி எந்த ப்ரொமோஷனும் பண்ணுறதில்ல. இருந்த ப்ரொமோஷன் வீடியோஸ் எல்லாத்தையுமே தூக்கிட்டேன், இனிமேலும் பண்ண போகிறதில்ல. ஓகே, மனசு நிம்மதியாக இருக்குது. சரி ஓகே, இந்த விஷயத்துக்கு வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சரியான விஷயங்களா சொல்கிறதுக்கு பார்ப்பேன். அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்ச நாளாக நான் நல்லா அப்சர்வ் பண்ணுறேன். நான் போகிற இடங்கள்ல, நான் இருக்கிற இடங்கள்ல, வெளி இடங்களுக்கு போகிறதுல எல்லாத்துலேயுமே அப்சர்வ் பண்ணுறேன். பெண்களுக்கான பாதுகாப்பு வந்து உண்மையிலேயே கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்குது. பெண்களுடைய சுதந்திரம், பெண்கள் சுதந்திரம் அடைஞ்சிட்டாங்களான்னா பெண்கள் சுதந்திரம் அடைஞ்சிட்டாங்க. ஆனால் ஆண்கள் மனதிலிருந்து பெண்களுக்கு இன்னும் சுதந்திரம் கொடுக்கப்பட்டுருச்சான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு சீரியஸா. ஏன்னா நான் ஒரு பொண்ணு வந்து போகுது அப்படின்னா, ஒரு பெண் போகிறாங்க அப்படின்னா அவங்க அவங்க பாட்டு போகிறாங்க, நம்ம நம்ம பாட்டு போகிறோம் அப்படின்ட்டு போவோம். ஆனால் மேக்சிமம் இளைஞர்களும் சரி வயசானவங்களும் சரி நிறைய பார்க்குறேன். இளைஞர்களை மட்டும் நான் குறை சொல்லல, வயசானவங்களுமே ஒரு பொண்ணு கொஞ்சம் நல்ல ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணியிருக்கு, ஒரு வண்டியில் போகுது அப்படின்னா அதை வந்து இப்படி பார்க்குற ஆண்களில் வந்து நான் நிறைய பார்க்குறேன். இப்போ நான் வீடியோ சொல்லும் போதே இதுலேயே நிறைய பேருக்கு ஆமாம் நாமளும் இந்த மாதிரி பார்த்துருக்கோமே, நாமளும் இந்த மாதிரி பார்க்குறோமேன்னு நிறைய பேர் திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் எல்லாரும் இருக்கிறோம். நம்ம அதை வந்து ஒரு சாதாரண விஷயமா தான் நினைக்கிறோம். ஏன் நம்ம அப்படியே அந்த பெண்களை பார்க்குறோம்னு என்னைக்காவது நினைச்சிருக்கோமா? அது எவ்வளோ பெரிய தவறுன்னு நம்ம என்னைக்காவது நினைச்சிருக்கோமா? அதுக்கு இப்போ நான் சொல்லும் போது தான் ஏற்கனவே சொன்ன அந்த விஷயம் ஞாபகம் வருது. உங்கள் அக்கா தங்கச்சி நீங்கள் இப்படி பார்ப்பீங்களா அப்படின்னு வந்து ஒருத்தங்க கேட்டாங்க. இது என்னது அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். ஆனால் நானே இப்போ கேட்குறேன், ஒரு அக்கா தங்கச்சி உன்னுடைய அக்கா தங்கச்சி நீ இப்படி பார்ப்பியா? இல்லை வேற ஒருத்தன் உன்னுடைய அக்கா தங்கச்சி இப்படி போகும்போது இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோ, உங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? உன் மனைவியை இப்படி போகும்போது ஒருத்தன் பார்க்கணும் எப்படி இருக்கும்? அப்போ பெண்கள் வந்து சுதந்திரமா வெளியே சுத்த முடியுது, அவங்க பாட்டுக்கு போக முடியுது. ஆனால் ஆண்களுடைய மனசுல அந்த சுதந்திரத்தை அந்த கொடுக்கவே இல்லை இவனுங்க. அவங்கள ஒரு போதைப் பொருளாவோ இல்லை ஒரு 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 பொருளாவோ தான் பார்க்குறாங்க. அதை ஒரு மனுஷனா சக மனிதனா பார்த்தா அவன் அவன் பாட்டுக்கு போகிறான், நான் என் பாட்டுக்கு போகிறேன்னு போகலாம். ஆனால் அப்படி பார்க்காம ஆன்னு பார்க்குறாங்கன்னாலே அதாவது அழகா ரொம்ப அழகா இருக்கு ஒரு பொண்ணு, செம்ம ஸ்டைலாக போகுது அப்படின்னா அதை லைட்டாக இப்படி நான் இப்படி பார்க்குறான்னா கூட சரி ஓகேன்னு விட்டுறலாம். ஆனால் சும்மா கொஞ்சம் நல்ல ஸ்டைலாக பண்ணியிருந்தாலே, ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணியிருந்தாலே ஒரு பொண்ணு போயிடக்கூடாது, ஒரு பொண்ணு போயிடக்கூடாது. நீ நல்ல, நான் இன்னைக்கு சொல்கிறேன், நான் சொல்கிறது சரியா இருக்கா இல்லையான்னு நீங்களே செக் பண்ணி பாருங்கள். ஒரு இடத்துல போய் நில்லுங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல நில்லுங்க, எங்கேனாலும் நில்லுங்க. ஏதாவது ஒரு பொண்ணு கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணி வரும்போது பாருங்க, சுற்றி கொஞ்சம் சுற்றி அந்த பொண்ணு போகும்போது கொஞ்சம் சுற்றி பாருங்க. பார்க்கும்போது குறைஞ்சது 2 பேராவது அந்த பொண்ணை ஆன்னு பார்க்குறோம். அப்போ எந்த வகையில் அந்த பெண்களுக்கு சுதந்திரம் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க போய் டிஸ்டர்ப் பண்ணுறது, அவங்கள போய் தொட்டு டார்ச்சர் பண்ணுறது, அந்த அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது மட்டும் இது கிடையாது. அந்த என்ன சொல்கிறாங்க, மிஸ்பிஹேவ் கிடையாது. அந்த பொண்ணு போகும்போது நீ பார்க்குறல, அதே மிஸ்பிஹேவ் தானே, தவறான பார்வை இல்லை அது, தப்பு இல்லை அது. ஒரு பொண்ணை போய் தொட்டு அவளை கஷ்டப்படுத்துறதை விட நீ சும்மா நிற்கிற அந்த பொண்ணை அப்படி ஆன்னு பார்க்குறதே தவறு தானே, தவறு தான். தவறா இல்லையா நீங்களே சொல்லுங்க. அப்போ இந்த வகையில் பெண்களுக்கான பாதுகாப்பை நான் வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் பார்க்குறேன். உண்மையிலேயே பாவம், பெண்கள் ரொம்ப பாவம், ரொம்ப ரொம்ப பாவம். இப்படி பார்க்குறது வந்து ரொம்ப அநாகரிகமான செயல். இல்லை எத்தனை பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இனிமேலாவது இந்த வீடியோ பார்த்தா ஒருத்தராது இந்த விஷயத்தை, ஆமாம் ஒரு பெண் போறான்னா அவள் சக மனுஷி, அவ அவ வேலையை பார்க்குறா, அதை ஏன் நம்ம பார்க்கணும்? அழகா இருக்கான்னா அழகு அவளுடையது, அதை ரசிக்க வேண்டியது அவளுடைய கணவனுடைய இது, நம்ம இல்லை கிடையாது. நாம ரசிக்க வேண்டியது நம்மளுடைய மனைவியை. நான் என்னுடைய மனைவியை மட்டும்தான் நான் ரசிக்கணும். இன்னொரு மனைவியை நான் பார்க்கறதே அது எதுக்கு? அந்த மனுஷன் நான் ஏன் பார்க்கணும்? தப்பு, அது தவறான விஷயம். அந்த தவறா இது வந்து ரொம்ப மோசமானது. என்னை பொறுத்தவரை நான் இதை ஒரு மிருகத்தன்மைன்னே சொல்லுவேன். ரொம்ப ஒரு மிருகத்தன்மை. ஒரு பெண் போறா, அந்த பெண்ணை ஆன்னு பார்க்கறது வந்து மிருகத்தன்மையானா மிருகத்தன்மை தான். அந்த பெண்ணுடைய சுதந்திரத்தை, அந்த பெண்ணுடைய இதை வந்து நீ வந்து கொச்சப்படுத்துற. அது எப்படி சொல்லதே எனக்கு, அதை விளக்குறதுன்னு தெரியல எனக்கு. இது வந்து ஒரு மோசமான செயல். அந்த செயலை இனிமேல் வீடியோ பார்க்குற யாரா நிறைய பேர் செஞ்சிருப்பீங்க, கண்டிப்பாக செஞ்சிருப்பீங்க, செய்யாதீங்க. ஓகே, சக மனுஷி, நாம ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டு வாழுதுன்னா அதுக்கு இந்த ஆண் காரணம் பெருசுன்னு சொல்ல முடியாது. பெண் இல்லாமல் ஆண் வந்து வெளியே வர முடியாது. ஸோ ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு பெண்களும் ஒரு தாய். உன்னுடைய தாயை எப்படி பார்க்குறியோ அப்படி பாரு. ஆன்னு பார்த்து அவங்கள கொச்சப்படுத்தாத. எல்லார்ட்டையும் ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். பாய் பாய். நான் உங்கள் Rajabaron.